இளந்தமிழே அப்படின்னு சொல்லி பனிரெண்டாம் வகுப்புல கொடுத்துருக்காங்க பாருங்க. சிற்பி பாலசுப்ரமணியம் யாருங்க? சிற்பி பாலசுப்ரமணியம் இளந்தமிழே. இதுல பாத்தீங்கன்னா நிலவு பூ அப்படின்னு ஒரு நூல் கேள்விப்பட்டீங்களா? அதேதான் அந்த நிலவு பூ, அந்த நூல் தான் நிலவு பூவை சிற்பி செதுக்கினார். அந்த நிலவு பூவுல தான் இந்த இளந்தமிழே அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்குது. சரிங்களா? ரொம்ப முக்கியம். நிலவு பூவுல தான் இளந்தமிழேங்கிற கவிதை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிற்பியுடையது இளந்தமிழேங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த தலைப்பு கொடுத்து யாருன்னு கேட்பாங்க, இந்த கவிதை யாருன்னு கேட்பாங்க, பாத்துக்கலாம். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா தலைப்பே பாருங்க, இளந்தமிழேன்னு கொடுத்திருக்கிறாரு சிற்பி பாலசுப்ரமணியம். ஏன்னா இது பழங்காலத்துல இருந்தே தமிழ் வந்து என்ன பண்ணுது, வளர்ச்சியை நோக்கி நீட்சி நீண்டு நீண்டு வந்து இன்னைக்கும் அந்த தமிழ் வந்து இளமையா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்ல போறோம். ஏன்னா பழந்தமிழ் அப்படின்னு சொல்றதை விட இன்னைக்கு பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு அடைஞ்சு தமிழ் வந்து இளந்தமிழாக இன்னைக்கும் மாறி இருக்கு அப்படின்னு சொல்றோம். சரி, தமிழ் மொழிங்கிறது நம்மளுடைய அடையாளம் மட்டும் கிடையாது, அதுதான் நம்மளுடைய பண்பாட்டினுடைய நீட்சிக்கு அந்த மொழி தான் காரணம். சரி, காலம் தொட்டு இந்த மக்களால் பேசப்படுறதா இருக்கட்டும், மக்கள் எழுதப்பட்டு அதை உயிர்ப்போடும் இளமையோடும் இன்ன வரைக்கும் என்ன பண்றாங்க, தமிழை வந்து காத்து வராங்க. இன்றும் தமிழ் மொழியினுடைய புகழ் எல்லா திசையிலும் வந்து இருக்குது அப்படின்னா அந்த மக்களுடைய ஆதரவு, மக்கள் பேசப்படுறது, எழுதப்படுறது, அதை உயிரோடு இன்னமும் காப்பாத்திக்கிட்டு வராங்க. அத்தகைய தமிழினுடைய பெருமைய பேசாத மரபு கவிஞர்கள் இருப்பாங்களா? ஏன்னா மரபு கவிஞர்கள் கண்டிப்பா நிறைய எடுத்துக்கோங்க. பாரதிதாசன் தமிழை வந்து புகழ்ந்து பாடுவாரு, சரிங்களா? அது மாதிரி பாரதியாரும் புகழ்ந்து பாடுறாரு. பாத்தீங்கன்னா அந்த தமிழை வந்து புகழ்ந்து புகழ்ந்து பாடாத கவிஞர்கள் சொல்ல முடியாது. அவங்க எல்லாமே மரபு கவிஞர்கள் அனைத்துமே அனைவருமே அந்த தமிழை வந்து புகழ்ந்து பாடுவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் நமக்கு கிடையாது. தமிழ் என்பது பல புதிய உள்ளடக்கங்களால் தன்னை என்ன பண்ணுது, தமிழ் வந்து புதுப்பித்து கொண்டே வருது. அதனால்தான் இன்னைக்கு வந்து இளந்தமிழேன்னு நீ சொல்றோம் அப்படின்னாக்கா பழங்காலத்துல இருந்து சில விஷயங்களை எடுத்து எடுத்து புதுப்பித்துக்கிட்டே நம்ம வந்துகிட்டே இருக்கோம். காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை மாத்திக்கிட்டே வர்றதுனாலதான் இன்னைக்கும் தமிழ் வந்து இளமையா இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னொரு விஷயம் அந்த இடத்துல நம்ம ஆசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம் என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட தமிழ் பழங்காலத்தினுடைய தொன்மையவும் நமக்கு இப்ப கொண்டுட்டு வரணும், மீண்டும் அதை புதுப்பிக்க வேண்டும்ங்கிறார், மீண்டும் அதனை புதுப்பிக்க வேண்டும்ங்கிறார். அதுதான் பழஞ்சிறப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அப்படிங்கிறதா இந்த இடத்துல சிற்பி பாலசுப்ரமணியத்தினுடைய அவாவாக உள்ளது, விருப்பமாக உள்ளதுன்னு சொல்றாங்க. பாருங்க, சிற்பி பாலசுப்ரமணியம், சிற்பி, இந்த சிற்பியுடைய பாட்டு தான் எப்படி ஆரம்பிக்குது பாத்தீங்களா? செம்பருதி, செந்நிறத்து பூக்காடாம். இது எல்லாமே எதுல வருது?
நிலவு பூல வரக்கூடிய கவிதை. இங்க பாருங்க, செம்பருதியா இருக்கட்டும், செந்நிறத்து பூவா இருக்கட்டும், இதெல்லாம் நிலவு பூல, அதாவது நிலவு பூ அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு. சரிங்களா? சரி, அதுலதான் இங்க பாக்குறோம். செம்பருதினா என்ன? சூரியன். அந்த செம்பருதி சிகப்பா இருக்கக்கூடிய சூரியன் மாலை நேரத்துல பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணும்? தலை சாய்க்க தூங்க போகுது அப்படிங்கிற மாதிரி. சரி, இந்த பாடல் பார்ப்போம். செம்பருதி மலை மேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். எப்படி செம்பருதி மலை மேட்டுல தலை சாய்க்கிறான் போயிட்டு மலை நேரத்துல. அப்ப பாத்தீங்கன்னா அந்த செந்நிறத்து பூக்காடு மாதிரி, அந்த செந்நிறத்துல பூக்காடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வானமெல்லாம் செந்நிறத்துல காணப்படுது அப்படின்னு சொல்றாரு சிற்பி பாலசுப்ரமணியம். அந்த மாதிரி இந்த வானம் எப்படி சிவந்து போச்சு, அந்த மாதிரி உழைப்பாளருடைய கை இருக்கு பாத்தீங்களா, உழைச்சு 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 அந்த கை வந்து சிவந்து போச்சுங்கிறாரு சிற்பி பாலசுப்ரமணியம். தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் இருக்கு இல்லையா, அந்த உழைக்கும் தொழிலாளருடைய அந்த வியர்வை வெள்ளம் வந்து விம்முகின்ற அந்த தோல் மேல வந்து அப்படியே முத்து முத்தா முத்து முத்தா வந்து என்ன பண்ணுமா, அந்த வியர்வை வந்து வீட்டிருக்கும் அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு அவையெல்லாம் நான் வியந்து பாடணும் அப்படின்னா, எம் அருமை செந்தமிழே, எம் அருமை செந்தமிழே, உன்னை அல்லால் ஏற்ற துணை வேறு உண்டோ இயம்பிடவா, நான் கவிதை எழுதிட வா செந்தமிழே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. மூண்டு வரும் கவிதை வெறி குணவாய், மூண்டு வரும் கவிதை வெறி குணவாய் எங்கள் முத்தமிழே நீ உள்ளாய் முன்னும் ஒரு நாள். அதாவது பழங்காலத்துல பாருங்க, பழங்காலத்து அவை இருக்கா, பழங்காலத்து அவை கொடுத்திருக்காங்க, சிங்கம் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் யாருது? சிற்பி சிற்பி பாலசுப்ரமணியம் தான். அவருடைய பாடல்களுக்கு தான் இந்த ஓவியம் கொடுத்திருக்கிறாங்க. சரி, முத்தமிழே நீயுள்ளாய் முன்னும் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொழுவி இருந்தாய். பாண்டியர்களை தான் வந்து சங்கம் வச்சு தமிழை வளர்த்தாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். அதே போல பாருங்க, பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். பாரி முதல், அதாவது பாரி முதல் கடையேழு வள்ளல்கள் நம்ம சொல்றோம், பாரி முதல் முதலான வள்ளல்களை ஈன்று தந்தாய் செந்தமிழே அப்படிங்கிறாரு. மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குவதற்கு, மீண்டும் அந்த பழமைய புதுப்பிப்பதற்கு மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே தமிழ் குயிலே கூவி வா வா வான்னு கூவி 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 கூப்பிடுறாரு. வா வான்னு யாரு? சிற்பி பாலசுப்ரமணியம் கூப்பிடுறாரு. எப்படி வர சொல்றாரு தெரியுமா? கூண்டு இருந்தா அந்த கூண்டு அதனை உடைத்து எழுந்து சிங்கம் போல, அதுக்குதான் அந்த சிங்கம், சிங்கம் போல குளிர் பொதிகை தென்றல் தமிழே, புதி குளிர் பொதிகை தென் தமிழே அப்படிங்கிறாரு. அந்த குளிர் பொதிகைனா என்ன? அகத்தியர் மலை இருக்கு இல்லையா, அகத்தியர் மலையில தான் தோன்றிய தமிழேன்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அகத்தியர் தான் ஐந்து இலக்கணம் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட குளிர் பொதிகை தென் தமிழே சீறி வா வா, சீறிக்கிட்டு வா, சிங்கம் மாதிரி சீறிக்கிட்டு வா செந்தமிழே அப்படின்னு சொல்லி சொல்றவர் யாருன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் தான் சொல்றாரு.
சிற்பி பாலசுப்ரமணியத்தினுடைய இந்த கவிதை இளந்தமிழேங்கிற கவிதை நிலவு பூ அப்படிங்கிற கவிதை தொகுப்பு நூல் அது. அந்த நிலவு பூ யாருது? சிற்பி. சிற்பி செதுக்கிய பூ நிலவு பூ. அதுதான் பாத்தீங்கன்னா கவிதை தொகுப்புல அந்த இளந்தமிழே இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. அதை குறிப்பிட்டு கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி அது. சரி, இவர் வந்து ஒரு கவிஞர், பேராசிரியர். எங்க பேராசிரியர் அதையும் பார்ப்போம். அதே போல மொழிபெயர்ப்பாளர். முக்கியமா சிற்பி வந்து மொழிபெயர்ப்புக்காகவே என்ன பண்ணிருக்கிறாருன்னா சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்கிறாரு. சரிங்களா? அடுத்தது இதழாசிரியர் என பன்முகம் கொண்ட சிற்பி பாலசுப்ரமணியம். இந்த சிற்பி பால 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 சுப்பிரமணியம் பார பார பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி இருக்கிறார். ஏன்னா இவர் வந்து கோயம்புத்தூர்காரர் தானே, அதனால சிற்பி கோயம்புத்தூர்காரர் தான். அந்த கோயம்புத்தூர்காரருங்கிறனால அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிற யூனிவர்சிட்டி தான் என்னது? பாரதியார் பல்கலைக்கழகம். அதுல வந்து தமிழ்துறை தலைவராக பணியாற்றி இருக்கிறார் சிற்பி பாலசுப்ரமணியம். இந்த இடத்துல கவனிங்க, மொழிபெயர்ப்புக்காக ஒரு தடவை இவரு சாகித்ய அகாடமி விருது வாங்கி இருக்கிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்து நதி. இந்த கிராமத்து நதிங்கிறது என்னன்னா கவிதை நூலுக்காகவும் ஒரு முறை சாகித்ய அகாடமி பரிசை வாங்கியிருக்கிறாரு. அப்ப நம்ம சிற்பி எவ்வளவு எஃபெக்ட் போட்டு செதுக்கி இருந்தா அந்த ரெண்டு தடவை சாகித்ய அகாடமி விருதை ஒரு வாங்கியிருப்பாருன்னு பாத்துக்கோங்க. இந்த சிற்பி பாலசுப்ரமணியம் இவருடைய ரொம்ப எஃபெக்டிவான அந்த ஒர்க்கு தான் வேற்று மொழிகளிலும் கூட இவருடைய நூல்களை வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க, இவருடைய கவிதைகளை மொழிபெயர்த்திருக்காங்க. அதை தெரிஞ்சுக்குவோம் நம்ம. இப்ப சிற்பி அவரது பாத்தீங்கன்னா மராத்தி, மலையாளம், கன்னடம், ஆங்கிலம், ஏன் இன்னும் சொல்ல போனா இந்தி மொழி கூட எடுத்துக்கோங்க. இந்தி, ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியத்தினுடைய கவிதைகளை இந்த மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம். நம்ம ஈரோடு தமிழன்பன் படிச்சிருப்பீங்க, அங்க கூட பாத்தீங்கன்னா இந்தி, உருது, ஆங்கிலம், அங்க பாத்தீங்கன்னா அதுலயும் மலையாளம் வரும். சரிங்களா? ஈரோடு தமிழன்பன்லயும் மலையாளம் வரும் அங்கேயும். சரி, அந்த மாதிரி இங்கேயும் பாத்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன் வந்து மொழிபெயர்க்கப்பட்டதும் தெரிஞ்சுக்கிட்டோம்ப்பா. இப்ப சிற்பிதும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சிற்பியோட கவிதைகள் மலையாளத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கா? ஆம், மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. மராத்தியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கா சிற்பி இது? ஆமா. கன்னடத்துல மொழிபெயர்க்கப்பட்டிருக்குதா? ஆமா. யாருது? சிற்பி. இது வந்து சிற்பி இதுதான், அதை தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ இதுல முக்கியமான விஷயம் என்ன, சிற்பி வந்து மொழிபெயர்ப்பு செய்வாருன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப மொழிபெயர்ப்பு செய்வாருங்கிறது சரி, எந்த மொழியில இருந்து குறிப்பிட்டு அவர் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? இப்ப பாருங்க, அதிகபட்சமா மலையாளத்துல இருந்து கவிதைகளா இருந்தாலும் சரி, புதினங்களா இருந்தாலும் சரி, அதை தமிழில் மொழிபெயர்த்து உள்ளார். இதை குறிப்பிட்டு கேட்பாங்க. சிற்பி மலையாளத்துல இருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்தாருன்றத இந்த இடத்துல கேள்வியா வரும். சரி, அதே போல இவர் சாகித்ய அகாடமி விருது வந்து ரெண்டு முறை வாங்கியிருக்காருன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இவருக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த சாகித்ய அகாடமியினுடைய செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார் சிற்பி. சிற்பி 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 செயற்குழு உறுப்பினராக சாகித்ய அகாடமியில இருக்கிறாரு. இவருடைய நூல்கள் பார்க்கலாமா? நூல்களை வந்து நம்ம எப்படி எப்படிலாம் பிரிக்கணும் அப்படின்னா, ஒண்ணு வந்து கவிதை நூல்கள். அந்த கவிதை நூல்கள்ல தான் ஒரு கிராமத்து நதிங்கிற கவிதை நூல் தான் சாகித்ய அகாடமி பரிசை வாங்கி கொடுத்துச்சு. சரி, கவிதை நூல்களை பார்ப்போம். என்னென்ன கொடுத்திருக்காரு? ஒரு கிராமத்து நதி தெரிஞ்சுக்கிட்டோம். பூஜ்ஜியங்களின் சங்கிலின்னு சொல்லி அந்த சங்கிலியை செதுக்கி இருக்கிறாரு சிற்பி. அடுத்து ஒளி பறவையை செதுக்கினாரு சிற்பி. சர்ப்பம் சர்ப்பயாகம் செதுக்கி இருக்கிறாரு. சூரிய நிழல் யாருது? சிற்பி. இதுதான் சூரிய நிழல். இது எல்லாமே கவிதை நூல்னு நம்ம சொல்லணும். இதை வந்து குறிப்பிட்டே கேட்கலாம். கவிதை நூலை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு திடீர்னு உரைநடை நூலை அதுல கொண்டுட்டு வந்து போட்டு பொருந்தாது எதுன்னு எடுத்தா என்ன பண்றது? பாத்துக்கோங்க. ஒளி பறவை, சர்ப்பம், சர்ப்பயாகம், சூரிய நிழல், அதே போல பூஜ்ஜியங்களின் சங்கிலி. நமக்கு டாப் லெவல்ல தெரியும். அந்த ஒரு கிராமத்து நதிங்கிறது ஒரு கவிதை, கிராமத்து கவிதைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதுதான் சாகித்ய அகாடமி விருது பெற்றுக் கொடுத்தது. சரி, இது ஒரு பக்கம் இருக்குதா? இன்னொன்னு உரைநடை நூல்கள் இருக்கா? உரைநடை நூல்கள் இருக்கா? சரி, மலையாள கவிதை அலையும் சுவடும். மலையாள கவிதை, ஏன்னா மலையாளத்துல இருந்தா மேக்சிமம் வந்து இவர் என்ன பண்றாரு, கவிதையும் புதினத்தையும் தமிழ்ல மொழிபெயர்த்தவர் சிற்பின்னு நம்ம படிக்கிறோம். சிற்பி பாலசுப்ரமணியம்னு நம்ம படிக்கிறோம். இவர் வந்து மலையாள கவிதைன்னு ஒரு உரைநடை நூல், அதுதான் அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா பாரதியார்கிட்டயும் பாத்தீங்கன்னா அந்த உரைநடை நூல்னு சொல்லும்போது தராசு இதெல்லாம் படிக்கிறீங்களா இல்லையா? சந்திரிகையின் கதைன்னு படிக்கிறீங்களா? உரைநடைன்னு பாரதியாருடைய உரைநடை அது. இங்க சிற்பி பால சுப்பிரமணியத்தினுடைய உரைநடை மலையாள கவிதைன்னு ஒண்ணு, அலையும் சுவை சுவடும்னு ஒண்ணு. இங்க பாருங்க, மலை, இது வந்து அலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உரைநடை, அவ்வளவுதான்.